அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் ஏழு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அடுத்த மூன்று மணி நேரத்தில் ஏழு மாவட்டங்கள் கட்டாயம் கனமழை பெய்யக்கூடும். அதன்படி தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், சேலம், திருச்சி, நெல்லை, சிவகங்கை, பெரம்பலூர், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் ஏழு மாவட்டங்கள் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. நாளை நாட்கள் பொறுத்தவரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் கட்டாயம் கனமழை நீடிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கனமழை கட்டாயம் நீடிக்கும். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடி இடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொள்வதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் படிப்படியாக மழையின் தாக்கம் குறையத் தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.